Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிறுதானிய ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அது என்னென்னா வரகரிசி சாதம். சும்மா நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். நம்ம சாப்பாடு பானையில் வச்சு நம்ம வடித்து சாப்பிடவும் செய்யலாம், குக்கர்லேயும் வைக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் வச்சு பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை உலக்கு தான் எடுத்திருக்கேன். அரை உலக்குன்னா எவ்வளோ, ஒரே ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு 100 கிராம் அளவு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரை உலக்கு எடுத்தோம்னா அதுக்கு 2லேருந்து 2.5 பங்கு அளவு தண்ணி ஊற்றணும். 2 பங்கு கம்பல்சரி ஊற்றணும், இல்லையா கொஞ்சம் 2.5 பங்கு அளவு தண்ணி ஊற்றணும். அதுதான் கணக்கு. இது வந்து நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கணும். சிறுதானியத்தில் இந்த வரகரிசி கழுவ கழுவ வந்து உங்களுக்கு கலரு ஒரு மாதிரி வரும். நல்லா 4 தரமாவது கழுவி எடுத்துட்டு அதை ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். எந்த அரிசியுமே நம்ம சாப்பாட்டு அரிசி ஊற வைக்கிற மாதிரி இதையுமே நம்ம ஊற வச்சு சமைக்கும்போது அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, வேகமாகவும் வெந்துடும். அதில் உள்ள இந்த ரசாயனங்கள் எதுவும் கலந்துருந்தாலும் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை ஊற வைக்க சொல்கிறாங்க நம்மளை அரிசியவே. அதுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து குக்கரில் மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். அப்போ அதுக்கு ஒரு டம்ளர், 1.5 டம்ளர், 1.25 டம்ளர் அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். எத்தனை விசில்னு கேட்டீங்கன்னா 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வேகாது. எங்கள் குக்கர் வந்து 3 விசில் வச்சாலே வெந்துடும். குக்கர் கொஞ்சம் உடனே உடனே விசில் வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4 ஸ்பூன் 4 தடவை வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, சட்டுன்னு வெந்துடும். நான் சொன்ன அளவு இதே குவான்டிட்டிலே செஞ்சீங்கன்னா தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது வரகரிசி வந்து அவ்வளவு உடம்புக்கு நல்லது. நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதில் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம்ஸுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அதனால் இது வந்து நார்ச்சத்து மிகுந்த உணவெல்லாம் நம்ம சாப்பிட்றதே இல்லை. இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ரிச் ப்ரோட்டீன் இதில் இருக்குது. பாருங்கள், கரெக்டாக இருக்குது தண்ணியோட அளவெல்லாம். ஒரு சொட்டு கூட தண்ணியாகவும் இல்லை, எதுவுமே கிடையாது. நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா பொல பொலன்னு தான் இருக்குது. ரொம்ப வந்து பொங்கல் மாதிரிலாம் ஆகலை சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நான் இன்றைக்கி சாதாரணமாக எங்கள் வீட்டில் இன்றைக்கி கொண்டக்கடலை குருமா தான் வச்சுருக்கேன். அதை தான் ஊற்றி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எந்த சாம்பாரோ புளிக்குழம்பு காரக்குழம்பு எந்த குழம்புனாலும் நம்ம ஊற்றி இதில் சாப்பிடலாம். நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. இதுக்குன்னு ஒரு தனி மனம் இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அது தெரியும். அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். முடி வளர்றதுலேருந்து பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ. அது பாருங்கள், போடும்போதே உங்களுக்கு தெரியும். நல்லா பொழு பொழுன்னு தான் இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளவு உடம்புக்கு நல்லது. சிறுதானியங்களை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் அடுத்தடுத்து வீடியோவில் நான் மற்ற சிறுதானியங்களை பற்றி நான் காமிக்கிறேன். இன்றைக்கி இது வெறும் சாதமாக தான் வச்சு சாப்பிட்றதுக்காக ட்ரை பண்ணி சாதமாக வச்சு சாப்பிட்ருக்கேன். பாருங்கள், கொண்டக்கடலை குருமா தான்.
ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்ப்போம்னு பார்த்தா சூப்பராக இருந்ததுங்க. நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரக்குழம்பு, நம்ம நான்வெஜ்ஜு கூட இதில் வச்சு சாப்பிட்றதாலும் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி ரைஸுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அது மாதிரி இந்த அரிசிக்கே ஒரு தனி சுவை இருக்குது. அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இதே குவான்டிட்டியில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப்.